அறுவடைக்கு தயாராக இருக்கும் சுமார் 200 ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்துள்ள நெல் பயிர்களை சூழ்ந்த மழைநீர். சிதம்பரம் அருகே பண்ணப்பட்டு, சிறுகாலூர், விளக்கம், அய்யனூர் உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் 200 ஏக்கர் பரப்பளவில் குறுவை நெல் சாகுபடி விவசாயிகள் செய்துள்ளனர். நேற்று பெய்த மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் வாய்க்கால்களில் மழைநீர் சூழ்ந்துள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், வெட்டு வாய்க்கால், வடிகால் வாய்க்கால் முழுவதும் ஆகாய தாமரைகள் சூழ்ந்துள்ளதால் மழைநீர் வடியாமல் விளை நிலங்களில் மழைநீர் சூழ்ந்துள்ளதாகவும், குறிப்பாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு பலமுறை மனு கொடுத்தும் தூர்வாராததால் நேற்றிரவு பெய்த மழையின் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருக்கும் நெல் பயிர்களை மழைநீர் சூழ்ந்துள்ளதாக குற்றம் சாட்டும் விவசாயிகள், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் தற்போது நெல் பயிர்கள் அறுவடை செய்ய முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும், நெல் பயிர்கள் தற்போது மழைநீர் சூழ்ந்துள்ளதால் என்ன செய்வது என்று தெரியாமல் கவலையில் இருப்பதாகவும், ஏக்கர் ஒன்றுக்கு 30,000 முதல் 40,000 ரூபாய் செலவு செய்து அறுவடை செய்ய முடியாத சூழல் உள்ளதால் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இந்த வடிகால் வாய்க்காலை தூர்வார வேண்டும் என கோரிக்கை வைத்தனர்.